ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம்.
வணக்கம் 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 எல்லாரும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க, உங்களை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க, அப்படி நில்லுங்க, அப்படி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் எங்க வாங்கினதுன்னு தெரியுமாங்க? 10-12 வருஷம் ஆச்சு இதை எடுத்து. இன்னும் இந்த சின்ன பிள்ளை மாதிரி இந்த ஸ்கூல் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. கேட்டாக்க நான் வீட்டில் தானே முத்தே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏங்க இதுக்கு என்னங்க, நம்ம ஏன் போனா அவங்க சொல்ற நியாயம்.
ஐயோ, நீ கொஞ்சம் பார்த்த உடனே அவங்க ஐயோ பாவம் அந்த சாந்தாக்காவை ஏன் இப்படி கொத்தி குடிக்கிறாரோ ராஜானே அப்படின்னு நினைச்சிட போறாங்க.
நீங்களும் கொத்தி குடிக்கிறீங்க, கொத்தி குடிக்கிறாரு அல்ல அல்ல பின்ன இங்க எங்க கொத்தி குடிக்கிறதுன்னு சொல்லி.
ஆமா ஆமா, நினைச்சிட போறாங்க சொல்றேன் நானு.
ஐயோ ஐயோ, சரி அது போட்டோம், நாங்க இப்படித்தே, நீங்க கண்டுக்காதீங்க.
ஆமா ஆமா.
எல்லாரும்
ஆமா, வாயில்லா பூச்சி, வாயில்லா பூச்சின்னு சாந்தாவை நினைக்காதீங்க. இங்க பாத்தீங்களா, வாயில்லா பூச்சி குடிக்கிற டம்ளர் பாத்தீங்களா எத்தனை தட்டி கிளாஸ்ன்னு?
அவங்க நினைப்பா, ஏக்கா உங்க வீட்டுல டீ கிளாஸ் எல்லாம் சிறுசுல இருக்காதா?
இல்ல டீ கிளாஸ் கூட சிறுசு இல்லையாக்கா அப்படின்னு நினைப்பாங்க.
எங்களுக்கு மனசும் பெருசுங்க, ஆளும் பெருசுங்க, எங்க வீட்டு பொருளும் பெருசுங்க, வேற அப்படி நினைச்சிடாதீங்க. நானாவது அந்த கிளாஸ் எங்க முத்து குடிச்ச கிளாஸை பாருங்க. ஆமா,
இதுல கிளாஸ் குடிச்சு இந்த கிளாஸ்ல இவ்வளவு பெரிய கிளாஸ், அதுல இவ்வளவு வாச்சு டீ இருக்கும். அந்த டீயை குடிச்சா தான் காலையில ஒரு நமக்கு ஒரு சங்கடமா இருக்கும்.
இந்த டீயை மட்டும் கிடையாதுங்க, இவ்வளோ பெரிய பிஸ்கட், மேரி கோல்டு பிஸ்கட் packet எல்லாம்.
ஆமா, இவங்க வச்ச காலையில டிஃபன் வச்சாங்கன்னாக்கா ஒரு பத்திரின்னு ஒரு செருபயிர் குழம்புன்னு ஒன்று வச்சிருந்தாங்க, பாசிப்பயிர் குழம்புன்னு. அது நல்லா இருந்துச்சுன்னா நம்ம எதுக்கு பிஸ்கட்டை தொட போறோம்?
இல்லைனாலும் பிஸ்கட்டும் டீயும் குடிச்சவங்களுக்கு அந்த டீ பிஸ்கட்டு குடிச்சாத்தே அவங்களுக்கு அன்னைக்கு நாள் ஃபுல்ஃபில் ஆகும்னு சொல்லுவாங்க.
ஆமா, புல் பி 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 அப்படிலாம் கிடையாது, புல் பில் ஆகலாம் கிடையாது.
சரி விடுங்க.
அந்த எப்பவும் பிஸ்கட் சாப்பிட்றவன் தான் பிஸ்கட் சாப்பிடுவேன். அந்த இது நல்லா அதனால அப்படியே தனியாக வச்சுட்டேன், வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன்.
பிஸ்கட்டை முக்கி முக்கி டிவியை பார்த்துக்கிட்டே சாப்பிடுவாங்க, பகுதி உள்ளே விழுந்துரும். அந்த நேரம் பார்த்தா ஸ்பூன் எடுத்துட்டு பார்த்தா அப்படின்னுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் 42 வயசாகி ஸ்பூன் போட்டு டீ குடிக்கிற ஆள் இவங்களாத்தே இருப்பாங்க.
என்ன ஒரு கேவலப்படுத்தல், என்ன ஒரு கேவலப்படுத்தல், என்ன ஒரு கேவலப்படுத்தல்.
கிரேட் இன்சல்ட் ராசாமி. நான் கேவலப்படுத்துற மத்தே உங்களை பத்தி பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஐயோ போதுமா, நீ என்னைய பெருமைப்படுத்துனது எல்லாமே போதும், தயவு செஞ்சு. சரி அது போட்டோம்.
ஆமா,
இன்னைக்கு மத்தியானத்துக்கு என்ன சாப்பாடுன்னு சொல்லு பார்ப்போம்.
மத்தியானத்துக்கு எங்கள் வீட்டில் ஆரோக்கியமான ஃபுட்டுங்க. கொள்ளு ரசம், கொள்ளு துவையல், சாதம், கொள்ளு பொரியல்.
ம் ம் கொள்ளு பெரிய. நேற்று நைட்டு டிவி இங்கே டிவி பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கிறேன். அவங்க ரூம்ல இருந்து ஒரு வீடியோ வருது இன்ஸ்டாகிராமில். என்னடா வீடியோ விட்டுருக்காங்கன்னு எடுத்து பார்த்தா, கொளுத்தவனுக்கு கொள்ளு, இழைச்சவனுக்கு எள்ளு, கொள்ளு தான் உங்களுக்கு ஆரோக்கியம்னு ஒரு ரெசிபி போட்டிருந்தாங்க. அப்போவே நினச்சிட்டேன் நான், நாளைக்கு நம்ம வீட்டில் கொல்லா தாண்டா இருக்கும் அப்படின்னு. காலையில் எழுந்துச்சு போய் கிச்சனில் பார்க்குறேன், கொள்ளு ரசம், கொள்ளு துவையல், திங்கிற டீக்கு திங்கிற ஸ்நாக்ஸ் கூட கொள்ளுல வந்து கொள்ளு அவிச்சு தேங்காய் பூ திருவி போட்டு கொதறி வச்சிருக்கிறாங்க.
அதே சொன்னேன் கொள்ளு பொரியல்னு.
கொள்ளு பொரி மொத்தத்துல என்னை போட்டு கொல்லு அப்படின்ற மாதிரி ஆயிப்போச்சு இன்னைக்கு காலையில எந்திரிச்சு பார்த்தோன்னே.
இல்லை, ஒரு நாள் ஆரோக்கியமாக சாப்பிட்றதுனால ஒன்றும் தப்பு கிடையாது. அது கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மியாலாம் இருக்காது, நல்லா தான் இருக்கும் கொள்ளு ரசமெல்லாம். என்னங்க அது தப்பு,
கொள்ளு ரசம் நல்லா தான் இருக்கும், நீ வச்ச ரசம் நல்லா இருக்குமான்னு தெரியல.
பரவாயில்ல. அவங்க கொஞ்சம் சூப்பராக இருக்கும், நம்மளோட சுமாராக இருக்கும். இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும், வேறு வழி இல்லை.
வேற வழி இல்ல, அது வேணா சொல்லு. இப்ப நீ சொன்ன பத்தியா, வேற வழி இல்ல சாப்பிடுன்ற மாதிரி, அதுதான் உண்மை. வேற வழி இல்ல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம்.
ரைட்டு விடுங்க, சின்ன சரி விடுங்க.
ம் சரி விடுங்க. கில்லாத கில்லாத, ஒன்னும் சொல்ல மாட்டேன், ஒன்னும் சொல்ல மாட்டேன்.
தொடவே இல்லை, என்ன ஒரு ஆக்சிடென்டா சாமி.
அப்படி சொல்லுவோம், அவங்க நம்பணும்ல.
திருப்பி
நிறைய பேர் பேசி போடுங்க பேசி போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அந்த பேசி போடுங்கன்னு கேட்டவங்களுக்காகத்தான் நாங்கள் டெய்லி காலைல பேசி போட்டுருக்கோம்.
ஆமா, இல்லைன்னா நாங்க பேசி வீடியோ போட்டிருக்கோமா?
அப்படி சொல்லு, அப்படி சொல்லுவோம்.
அப்படி சொல்லுவோம்ல.
அவங்களும் அப்ப நினைச்சுக்குவாங்கல்ல, யாருடா பேசி சொல்றது, சும்மா இருக்க மாட்டேங்கிறாடா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க அவங்களும். அந்த மாதிரி சொல்லுவீங்க. கண்டிப்பா நீங்க சொல்லியிருக்க மாட்டீங்கன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க.
நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. வேணும்னா நீங்க இந்த வீடியோவிலே பாருங்க. எங்க அத்தைக்கு அதுக்குள்ள இருங்கத்தே கொஞ்சம் நேரம்.
ஆமா, எங்க அம்மா ஃபோன் போடுறாங்க. சரி கட் பண்ணிட்டேன்.
காலையிலே போய் 1 மணி நேரம் பேசிட்டாங்க 2 பேரும், அம்மா மயனும். இப்போ அடுத்து 1 மணி நேரம் கேப்பு விட்டு இப்போ ஃபோன் வந்திருக்கு. இப்போ 3 வட்டம் வந்துடும். அதுக்குள்ளே நான் பேசி முடிச்சுக்கிறேன் சொல்ல வந்த கதையை.
பேசுமா பேசுமா, நல்லா இருப்ப பேசு. எங்க அம்மாவை குறை சொல்லாம மட்டும் பேசு.
அத்தை நான் உங்களை குறை சொல்லலை. இந்த மாதிரி தங்கமான பிள்ளைய வளர்த்து விட்டதுக்கு உங்களுக்கு நான் நன்றி தான் சொல்லுவேன்.
ஆமா ஆமா ஆமா, தங்கமான புள்ளதான் சந்தா நானு.
சரி சரிடி விடுறி, என்னை சொல்ல விடுறி.
நான் இல்லைன்னு சொல்லு சொல்லுடி.
என்னடி சொன்ன? ஏடி என்னடி சொன்ன?
ஏதோ ஒண்ணு சொன்னேன், நீங்க பேசி போட சொன்னாங்கன்னு சொல்லி சொன்னேன்.
ஆமா, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அக்கா அண்ணா நீங்க பேசி போடுங்க, ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது பேசி போடுங்க. ஏன் ஒரு ஐடியில மட்டும் பேசி போடுறீங்க, 2 ஐடியும் கூட பேசி போடுங்க,
இன்னும் 2 ஐடி ஓபன் பண்ணி அதுலயே இன்னும் 2 ஐடி ஓபன் பண்ணி அதுலயே பேசி போடுங்க கிழவே, நாங்க வாட்டுக்கு பாத்துக்கிட்டு இருக்கோம்னு நினைக்க போறாங்க.
பேசி போடுங்கன்னு நிறையா உறவுகள் சொல்லியிருக்காங்க. வேணும்னா எக்ஸாம்பிளுக்கு இந்த வீடியோவில் நீங்கள் கமெண்ட் கொடுங்க. அந்த கமெண்டை எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்கன்னு பார்ப்போம். நாங்கள் அந்த கமெண்டை பின் பண்ணி வச்சிடுறோம்.
எங்க ஓ, இவங்க பின் பண்ண போறாங்களா?
ஆமாம், பின் பண்ணி வச்சிடுறோம்.
பாப்பா பாப்பா.
குறைஞ்சது 10 பேராவது லைக் கொடுத்துட்டீங்கன்னா அந்த
அப்புறம் இரு, 2 1 2 3 4 5 சேச்சி இறஞ்சது 10 லைக் வந்துரும் கண்டிப்பா. இவங்களே போய் வாங்கி வாங்கி எல்லாத்தையும் போட்டு எல்லா போய் வாங்கி லைக் போட்டுருவாங்க கண்டிப்பா அந்த கமெண்ட்டுக்கு.
இந்த மனுஷனை அவங்க கூட்டிட்டு போனா எங்க வாங்க.
என்னன்னா, நான் ரொம்ப நல்லா சின்ன பிள்ளைலேருந்து எங்க அம்மா என்னை நல்ல பிள்ளையாவே வளர்த்துட்டாங்களா, அதனால நான் நல்ல பிள்ளையாவே தான் இருப்பேன் நான்.
ஆமா, இவர் நல்ல பிள்ளையா வளர்ந்தனாலதே என்னை நாடு நாடா சுத்த விட்டாரு.
ஏய், அதெல்லாம் பேச்சு, அந்த பேச்ச பேசக்கூடாதுன்னு நான் பல தடவை சொல்லியிருக்கிறேனா இல்லையா?
சொல்லியிருக்கேனே. சரி, அப்ப மட்டும் இல்லைங்க, இப்பவுமே இவர் அப்படித்தான். அதனால அதை முடிச்சிடறேன், இந்த ஃபினிஷிங்கே பண்ண விட மாட்டாங்க அவங்க அப்படித்தே.
ஐயம்மா, நீ பினிஷிங் பண்ணுமா? பண்ணு.
அந்த லைக் பண்ணிடுறோம். இப்போ அதை குறைஞ்சது 10 பேர் லைக் போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் பேசி வீடியோ போட்டுருவாங்க. 10 பேர் பண்ணுங்க,
ஆமா, பண்ணுவாங்க பண்ணுவாங்க சத்தியம்.
பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நெசமாக நிறைய பேர் கேட்டிருக்காங்க. கெத்தா சொல்கிறேன் பாருங்க, தைரியமா.
நேற்று நான் பயங்கர மழைங்க, அதனால நம்ம வியாபாரத்துக்கு போக முடியாமல் போச்சு இன்னைக்கு.
அதில்
ஏன்னா ரோடு வந்து மோசமான ரோடு தான். ஏன்னா எங்கள் ரோடு வந்து சிமெண்ட் ரோடும் கிடையாது, கல் ரோடும் கிடையாது, மண்ணு ரோடு. சின்னதாக ஒரு மழை பெஞ்சாலே சகதி ஆயிரும், வண்டி வீல் சுற்றிக்கிட்டே இருக்கும். அதனால வெளில போக முடியாது. அதனால இன்னைக்கு போகலை. அப்போ நான் நினச்சிட்டு இருக்கிறேன், பேசாம சேச்சி வீட்டில் வச்சுருவோமா?
இந்த மாதிரி தான் சேச்சி வீட்டில் கொண்டு போய் வைங்கன்னு சொன்னாங்கங்க. மழை வருது, மழை வந்தால் உங்களுக்கு மழை காலத்தில் வியாபாரத்துக்கு போக முடியாது, நீங்கள் வண்டியை கொண்டாந்து எங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க, இங்கிட்டு இருந்து எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. நான் கொண்டு போய் வைங்கிறேன். நேற்று ராத்திரியெல்லாம் யாரோ சொல்கிறாரு, அங்கே வச்சுட்டோம்னா அவங்களுக்கு வண்டி எடுக்க முடியாது, டிஸ்டர்பாக இருக்கும், அவங்க கூட்டும் போது டிஸ்டர்பாக இருக்கும், அவங்க மழை தண்ணி விழுந்தா டிஸ்டர்பாக இருக்குது.
நான் என்ன நினச்சேன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும்.
அவங்களே கவலைப்படலை, இவர் ஏன் கவலைப்பட்டு கவலைப்பட்டு அப்பா நான் வண்டியே வைக்க வேண்டாம், ஆளை விடு இங்கேயே நிற்கட்டும்னு சொல்லிட்டேன் நான்.
எனக்கு வந்து என்னைக்குமே நம்மளால ஒருத்தவங்க சங்கடப்படக்கூடாது, ஒரு மனசளவில் சரி என்னடா அப்படின்னு நம்மளை நினச்சிடக்கூடாதுன்னு நினைக்கிற ஆள் தாங்க உண்மையிலே நான். நான் ஒரு வண்டியை கொண்டு ஒரு நாள் நிப்பாட்டி சென்ட்டா அன்னைக்கு முடிச்சு நான் தூங்கவே மாட்டேன். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம வண்டியால் காலையில் எழுந்திரிச்சோன்னா அவங்க வாசல் கூட்டும் போது அவங்க நினைப்பாங்க, ஐயோ இந்த வண்டி கொஞ்சம் நவுத்தி வச்சா நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க காரை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி போகும்போது, அவங்க கார் எடுக்கும்போது என்ன நினைப்பாங்க, இது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கே, வச்சுக்க சொன்னது தப்பா போச்சே அப்படின்ற மாதிரி மனசுல நினைச்சிட்டாங்கனாலே நமக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்.
அவங்க நினைக்க மாட்டாங்க, ஆனா நினைச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு
அப்படி அவங்க நினைக்க மாட்டாங்க. இப்ப நம்மளாவே இருக்கட்டும், நம்ம யாரா நம்மளா இருந்தாலும் மனசளவுல வச்சுட்டு போங்கன்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் மனசுல கொஞ்சமாச்சும் ஐயோ கொஞ்சம் தள்ளி வச்சிருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நினைச்சாலே அது அவங்களுக்கு ஒரு இடைஞ்சல் மாதிரி தானே. அந்த விஷயம் நடக்கக்கூடாதுன்னு தான் நான் நினைச்சுக்கிட்டே இருப்பேன் எப்பவுமே.
அப்படி இவர் நினைக்கிறாரு இல்லைங்க. இது அதே மாதிரி இவர் ஏன் நினைக்க மாட்டேங்கிறாருன்னு தெரியல. இப்போ ஒரு பஸ்ல நாங்க டிராவல் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், யாராவது சீட்டு கேட்டு வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவாரு, படக்குன்னு இவர் எந்திரிச்சிட்டு அந்த சீட்டை இவர் கொடுத்துருவாருங்க. அவங்க உட்காந்துக்கிட்டு வருவாங்க ஜம்முன்னு. இவர் பொழுதனைக்கும் பிரேக் போடையில அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு போயிட்டு வருவேன் வண்டி வந்துட்டு.
அது எதுக்காக அப்படின்னா, இல்லை நான் வந்து இங்கே கேரளா பொறுத்த வரைக்கும் வயசானவங்க சீட்டுன்னு ஒரு பேக்கில் இருக்கும், லேடிஸ் சீட்டுன்னு ஒரு மூணு வருஷம் இருக்கும். அந்த லேடிஸ் சீட்டில் லேடிஸ் வந்து நீங்கள் ஆள் இல்லைன்னா தான் நம்ம உட்காந்துக்கலாம். இப்போ இவங்க உட்காந்துருக்காங்க, நம்ம பக்கத்தில் உட்காந்துருக்கோம், லேடிஸ் வந்தோன்னே இது லேடிஸ் சீட்டுன்னு நம்ம எந்திரிச்சு கொடுத்து தான் ஆகணும், அது ஒரு சட்டம். அதே மாதிரி வயசானவங்க வந்துட்டாங்கன்னா அந்த சீட்டில் நம்ம உட்காந்துருந்தோம்னா அவங்க வந்ததோடு தன்னால் நம்ம எந்திரிச்சு கொடுத்துடணும், அது ஒரு சட்டம்.
இதெல்லாம் அவங்க எந்திரிக்க சொல்றதுக்கு முன்னாடி அவங்க பஸ் என்ட்ராகி இப்படி சீட்டை பார்த்தாலே போதும் இவர் எந்திரிச்சிருவாரு. அப்படி அது லேடிஸ்க்கெல்லாம் நான் சொல்லலை. அன்னைக்கு யாருக்கு இவருக்கு இடம் கொடுத்தாருன்னு கேளுங்க. இவர் ஒரு 25 வயசு பையன் இருக்குங்க. அந்த பையன் வந்து இந்த இவர்கிட்ட கேட்டாரு, அண்ணே கொஞ்சம் சீட்டு கிடைக்குமான்னு. சரி தள்ளி உட்காந்தாலும் பரவாயில்ல, தள்ளி உட்காந்தா மொத்தம் இடிக்குது, 2 பேர் உட்கார்ற சீட்டு தான். என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு இவர் எந்திரிச்சுக்கிட்டு அந்த பையனை உட்கார சொல்லிட்டாரு. சரி அவருக்கு முடியல.
இல்லை அவ்வளோ ஒரு வாலிப வயசு பையன் உட்காரவே நின்று வர முடியாத ஒரு காரணத்தினால தானே கொஞ்சம் தள்ளி உட்காருங்க சேட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரி பக்கத்தில் உட்காருப்பான்னு உட்கார வச்சேன். அவன் என்னடானா அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி அட்ஜஸ்ட் ஆகி அவன் ஜபக்கான்னு உட்காந்துக்கிட்டு நான் போயிட்டு நான் தள்ளி ஓரத்துக்கு போயிட்டு இவங்களுக்கு சரி ரெண்டு பேத்துக்கு இடைஞ்சல் கொடுக்க வேண்டாமேன்னு நான் கொஞ்சம் நீங்கி உட்காந்துருந்தேன். அப்போ நான் எந்திரிக்கும் போது ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன சொன்னேன்? பா ஒரு பக்கமாக உட்காந்து இடுப்பெல்லாம் வலிக்குதுன்னு சொல்லிட்டேன்னா,
இந்த பேக்கை பிடிக்க பிடிக்கிறேன், எனக்கு ஒரு பக்கம் உட்காந்து இடுப்பு வலிக்குது, இதான் தூக்கிட்டு ஐயா ஊரானுக்கு இடம் கொடுத்துப்புட்டு இடுப்பு வலிக்குதுன்னு உட்காந்துருக்குறீங்க. இது எதுக்கு நீங்கள் இடம் கொடுக்கணும் தம்பி, இடம் இல்லைப்பா நீ அடுத்த சீட்டை பாருன்னா சிம்பிளோட ஒரு வேடோட முடிஞ்சிச்சு. அதை விட்டுப்புட்டு இடம் சரி உட்காருப்பா அப்படின்னு இடிச்சு இடிச்சு உட்காந்துக்கிட்டு, அதாவது தனக்கு வலியை உண்டு பண்ணிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு நல்லவங்களா நடிக்கிறத விட
ஆட போமா அப்படி நல்லவளா இருந்தே இங்கே எல்லாரும் என்னமோ நீங்க தான் எங்களை அப்படி இப்படின்னு சொல்லி அது வேணாம் அது வேணாம் பேச விரும்பல ரைட்டு அந்த மாதிரி எல்லாரும் சொல்லிக்கிட்டு திரியிறாங்க. நீ என்னடான்னா நான் ரொம்ப நல்லவே நல்லவேன்னு சொல்லிக்கிட்டு
அப்படி இப்படின்னு சொல்றவங்களுக்கு நம்ம அப்படி இப்படி இல்லைன்னு சொல்லி புரிய வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நம்ம எப்படி எப்படின்னு நமக்கும் அவனுக்கும் தெரிஞ்சா போதும். அதனால
எப்படி இப்படி என்னென்னமோ சொல்லியாச்சு. ரைட், அது உண்மைதான். என்ன பண்ணோம்னா நம்ம நல்லவேன்னு நம்ம மனசாட்சிக்கு தெரிஞ்சா போதும். நம்ம நல்லதை மட்டுமே நினைப்போம், நல்லதை மட்டுமே செய்வோம், நமக்கு எப்பவும் நல்லதே தான் நடக்கும்.
கண்டிப்பா
நம்ம ஒருத்தருக்கு வந்து நம்ம ஒருத்தருக்கு குழி தோண்டணும் ஏமாத்தணும்னு நம்ம நினைச்சோம்னா நமக்கு பின்னாடி ஒருத்தர் நமக்கு தோண்டிக்கிட்டே இருப்பான், அதுல எப்படியும் விழுந்துருவோம் கண்டிப்பா.
கண்டிப்பா
அதனால யாரையும் மனசளவுல நம்ம பாதிக்க, மனசளவுல கூட நம்ம கெட்டது நினைச்சதில்லை நாங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும். அதனால நீயும் நினைக்க போறதும் கிடையாது. நினைக்கிறவங்க நினைச்சுக்கிட்டே இருக்கட்டும், அவ்வளவுதான் நான் சொல்றேன்.
நாங்க கெட்டதுதான் நினைச்சோம்னு சிலர் நினைச்சுக்கிட்டு அது அவங்களோட தப்புங்க, தப்பான புரிதல்.
தப்பான புரிதல் தான் கண்டிப்பா.
கண்டிப்பா நான் எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் கெடுதல் நினைச்சதில்ல. நாங்கள் எங்கே உண்டு, 3 வேளை சோறு உண்டு, பார்க்குற வியாபாரம் உண்டு, கிடைக்கிற வீடியோ உண்டுன்னு போய்கிட்டு இருக்கோம்.
<laughs>
அப்படித்தான் போய்கிட்டு இருக்கோம். இனிமேல் அப்படித்தான் போகவும் போகிறோம். இடையில பாலங்கள் கடக்கும்போது சில குழிகள் மிளிகளை தாண்டி தான் போகிற மாதிரி இருக்கும்.
போற மாதிரி இருக்கும் கண்டிப்பா.
அதை தாண்டி போய்கிட்டே இருப்போம் நமக்கு. சரி, ரொம்ப நேரம் போட்டு அறுக்கலை,
சரி, ரொம்ப நம்ம வந்து சோகத்தில் ஒருத்தர், அதனால நாட்டில் என்னைக்குமே நம்ம நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம், நல்லதுதான் நடக்கும்னு நம்புவோம்.
நம்புவோம்.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்ங்க.
பாய்ங்க.